இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்பது மிக பிரபலமான ஒரு பொன்மொழி. அந்த பொன்மொழி பொன் எழுத்துக்களால் பெரியதாழையின் வரலாற்றில் இன்று பொறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இறையேசுவின் அன்பான எம் பங்கு மக்களே, மண்ணின் மைந்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எம் சிறுமலர் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக மன கிறிஸ்துவின் வழியாய் நாங்கள் கடவுள் மேல் வைத்துள்ள உறுதியான நம்பிக்கையால் தான் இவ்வாறு சொல்கிறோம். நாங்களே செய்ததாக எதன் மேலும் உரிமை பாராட்டிக் கொள்ள எங்களுக்கு தகுதி இல்லை. எங்கள் தகுதி கடவுளிடமிருந்தே வருகிறது. அவரே புதிய உடன்படிக்கையின் பணியாளராகும் தகுதியை.
இருநூற்றி இருபத்தி ஆறு பள்ளிகளை தன்னகத்தே கொண்டிருக்கின்றது. இதில் இருபது மேல்நிலைப் பள்ளிகள், இருபது உயர்நிலைப் பள்ளிகள் என்ற எண்ணிக்கை அளவில் தற்போது வரை இருந்து வருகிறது. முதல் முறையாக கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய மறை மாவட்டத்தில் ஒரு பள்ளி தரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் வேறு எந்த பள்ளியும் உயர்த்தப்படவே.
ஞான மேய்ப்பனே இறைவா, எம் ஊருக்காக நீர் அளித்த ஞான மேய்ப்பர்களை உம் பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதியும்.
செசாருக்குரியதை செசாருக்கும் கொடுங்கள் என்று உரைத்த இறைவா, என்றைக்கும் எம் வருமானத்தில் ஒரு பங்கை எங்களுக்கு எடுத்துவிட்டு ஒரு பங்கை உமக்கும் தரக்கூடிய ஒரு பண்பு எம்மில் உருவானதோ அன்று.
ஒரு வரலாறு. இது இன்று மட்டுமல்ல, காலகாலமும் நிலைத்திருக்க உதவி செய்த ஒவ்வொருவரையும், இதற்காக உழைத்த ஒவ்வொரு நபர்.
பயிலப் போகின்ற அனைத்து குழந்தைகளையும் அவர்தம் பெற்றோர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் உமது பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். கல்வியின் அருமையை உணர்ந்த.
அதனை திட்டமிட்டு சரியான முறையில் செயல்படுத்தக்கூடிய உண்மையுடைய பொறுப்பாளர்கள், தலைவர்கள் இருந்தால் மட்டுமே அது சாத்தியம் என்பதை நீர் எண்ணி.
உருவாகுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் நம்முடைய பெற்றோர், பள்ளி மாணவருடைய பெற்றோர், யார் யாராகவும் இருக்கலாம். இந்த நல்ல நாளில் அவர்களை வாழ்த்துவதும் அவர்கள் சார்பாக ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் சார்பாக இந்த நூலாடை அவர்களுக்கு அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்துகிறோம். அடுத்ததாக அருட்தந்தை ரூபி அவர்களை அழைக்கிறோம். கரமேற்றி நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திரு திரு கான்ஃபரன்ஸ் அவர்களுக்கு இந்த நூலாடையானது நடுத்தருவர்கள் பெறுகிறார்கள். நடுத்தருவை சார்ந்த முன்னாள் தலைவர் திரு செல்வராஜ், இன்னும் எங்களுக்கு மூத்தவர் கிருஷ்ணன் அவர்கள் இவ்வாறு இந்த நூலாடையினர் திரு அந்தோணி மற்றும் அவர்களும் இணைந்து வந்து வருகிறார். அவர்களை நூலாடை பெற்று கௌரவிக்கிறார்கள். திருத்தலத்திலிருந்து திரு அந்தோணி மற்றும் இந்த நூலாடை பெற்று கௌரவிக்கப்படுகிறது. இவர்களுக்கு மட்டுமல்ல, இவருக்கு முன்னாள் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கரம் பிடிக்க வேண்டும்.
வாழ்த்துக்களும் நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பின் ஆண்டவரே இறைவா, இந்த அருமையான காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நன்னாளுக்காக, இந்த நீர் தந்திருக்கிற ஆசீர்வாதம்.
தமிழர்களின் பாரம்பரியத்தில் இது தெய்வீகமான ஒன்றாகவும் மங்களகரமான நிகழ்வில் விளக்கு ஏற்றி தொடங்கும் நிகழ்வாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த குத்து விளக்கு நமக்கு ஒன்றிணைவு என்ற பண்பினை நினைவுபடுத்துகிறது. ஒரே தண்டில் ஐந்து கரங்கள் ஒன்றிணைந்து ஒளி தரக்கூடிய விளக்கு இது. அந்த வகையில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த கல்விச்சாலையின் துவக்க நாளில் ஐந்து கரங்களையும் நாம் ஒன்றிணைந்து ஒளியை.
முதல் விளக்கு திரியை ஒளியேற்ற பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளை அன்புடன் அழைக்கிறேன்.
மனித முயற்சியால் எண்ணற்ற திருத்தங்கள் திருத்தி மேல்நிலைப் பள்ளியை கட்டி முடித்து விடலாம் என்று நாம் நினைத்தாலும் கடவுளின் இரக்கத்தால் மட்டுமே அது இன்று சாத்தியப்பட்டிருக்கிறது என்பதை முழுமையாக நம்புகிறேன். இதனை கட்டி முடித்து புதிய மேல்நிலைப் பள்ளியை திறக்க உதவி செய்த நன்றி பாராட்டி என் நன்றியை சமர்ப்பிக்கிறேன். மேல்நிலை ஃபாதர் உயர்நிலைப் பள்ளியை கொண்டு வந்தவர் ஃபாதர் சுசீலன் மேல்நிலைப் பள்ளியை கொண்டு வந்தார். எங்களை இழப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இந்த பெருமையின் காரணமாக என் பங்குத்தந்தை தாளாளர் அருட்தந்தை சுசீலன் அவர்களை வரவேற்று செய்ததை கண்டு மகிழ்ச்சியுடன் அமர்ந்திருக்கும் என் மண்ணின் மைந்தர்களே, உங்கள் ஆசைகள் ஆலோசனைகள் என் பள்ளியின் உயர்வுக்கு உறுதுணையாக இருக்கின்றன. உங்கள் அனைவரையும் அனைவர் சார்பிலும் வரவேற்று என் நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். மற்றும் இங்கு என் பாசத்துக்குரிய அருண் சகோதரர் சூசி தலை
என்னுடைய தாத்தா பாட்டி பெயர் வந்து ஜேம்ஸ் அந்தோணி வாத்தியார்னு சொல்லுவாங்க. யாவோ மேரி அம்மாள் என்னுடைய.
அடுத்து பள்ளியின் சார்பாக வரவேற்று மகிழ்ந்து நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். கவுன்சிலர் அஜித் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். பிறகு இருவருக்கும் மனதார்ந்த மூத்த சக தலைவர் முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு சந்தியா அவர்களை அன்போடு வரவேற்று என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வருகை உள்ள அனைத்து பெற்றோரையும் நன்றி உள்ளத்தோடு வரவேற்று.
அது பிள்ளைங்க படம் பார்த்தோம்னா படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, நல்லா நினைச்சா அந்த காட்சி நல்லா இருந்துச்சு, இந்த காட்சி நல்லா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
நோட்டுகள் கிஃப்டாக கொடுக்கப்படுகிறது. அதை வாங்கி செல்லலாம். அதை கொடுப்பதற்கு முன்பாக இரண்டு பேருக்கு சிறப்பான நன்றியை நிறைய பேருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படிதானா? ஏற்கனவே ஐநூறு மாணவ செல்வங்களை கவனித்துக் கொண்டிருந்தது. இப்பொழுது கூடுதல் சுமை. என்ன சுமை? பதினொன்று பனிரெண்டு. அவன் இப்படி நிற்பான், டீச்சர் இப்படி எட்டி பார்ப்பான், முடிய ஒழுங்கா வெட்டு அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டிய சூழல்கள் எல்லாம் உருவாகி நிற்கும். எனவே கூடுதல் பொறுப்பையும் சுமையும் சுமக்க போகின்ற நமது தலைமை ஆசிரியர் தளபதி அவர்களுக்கு கௌரவிக்க வேண்டும் என்று எனக்கு தனிப்பட்ட ஆசை. ஏனென்றால் ஒரு இன்ஜின் அதுதான் இழுத்துக்கிட்டு போகும், அவர்கள் கூடவே இருப்பார்கள், எல்லா ஆசிரியர்களையும் ஒருங்கிணைக்கணும். அது ஒரு சாதாரண சுமை இல்லை. உங்களுக்கு அது தெரியுமோ இல்லையோ, நீங்கள் ஒருவேளை அவர்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தை பார்ப்பீர்கள், ஆனால் அவர்கள் சுமக்கக்கூடிய சுமையை நான் பார்க்கிறேன். அடுத்ததாக பணியாற்றியவர் பணியாளர் அருட்பணியாளர் பென்சிகர். கடந்த ஆண்டு எல்லா ஆசிரியர்களையும் கட்டுரை எழுத வைத்தவர், வாசிக்க வைத்தவர். ஏனென்றால் ஆசிரியர்கள் உருவாகாமல் மாணவ செல்வங்கள் உருவாக முடியாது. மாணவர்களுக்கு சொன்னாங்க, அந்த கட்டுரை எழுது, இதை எழுது, அந்த ப்ராஜெக்ட் செய், இதை செய் அப்படின்னு சொல்லுவது ஈஸி. ஆசிரியர்கள்ட்ட போய் இவங்க சொன்னா எப்படி இருக்கும்? எல்லா ஆசிரியர்களையும் புத்தகம் வாசிக்க வைத்து அவர்களை கட்டுரை எழுத வைத்து மிக சிறப்பாக சிந்திக்க ஒரு விழிப்புணர்வு எடுத்த எடுத்தது. இன்னும் ஆசிரியர்களுக்கு பல்வேறு ஆங்கிலம் தொடர்பான பயிற்சி, கணக்கு பாடம் தொடர்பான பயிற்சி என்று மிக சிறப்பாக, அதாவது மக்கள் சார்ந்த கல்வியை, சமூகத்துக்கு தேவையான ஒரு கல்வியை ஒரு விமர்சன பார்வையோடு இன்னும் சிறப்பாக தனிப்பட்ட விதத்தில் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி இந்த அழைக்கிறேன்.
எனக்கு இந்த வாய்ப்பை தந்ததற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
நான் நன்றி சொல்வது பிறகு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் முடியவில்லை, நானும் சொல்ல வேண்டும் என்று போல் இருக்கிறது. குறிப்பாக நிதிக்குழுவினர் இதற்கு முழுவதுமாக கவனம் செலுத்தி, அதில் ஒரு சிலருடைய உழைப்பெல்லாம் ரொம்ப அதிகம்.
நாங்கள் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக ஒவ்வொருத்தரும் யார் ஃபர்ஸ்ட் மார்க்கோ அவங்களுக்கு தமிழ் யார் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய், ஆங்கிலத்தில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய். இது வந்து நாங்க பணக்காரங்களுக்கு கணக்கு இல்லை. நாங்க பணக்காரங்க, உங்களோட பஞ்ச பிரதேசி தான். எங்களுக்கு சம்பளம் வெறும் பதிமூவாயிரம் தான். அதனால சாப்பிடுறது எல்லா வேலையும் பார்க்கணும். உங்களை உற்சாகப்படுத்தணும். எங்களை அப்ப யாருமே உற்சாகப்படுத்தல. நாங்க வந்து மூன்றாவது செட்டு பத்தாவது படிக்கும் போது நான் இருக்கும்போதான் அந்த ஆறாவது பிரிஞ்சுது, அந்த அஞ்சாவது பிரிஞ்சு ஆறாவதுக்கு நாங்க இங்கே வந்தோம். நான் தான் முதல் செட்டு இங்க ஆறாவதுக்குள்ள வந்தோம். அப்ப பத்தாவது படிக்கும் போது எங்களை யாரும் உற்சாகப்படுத்தல. முதல் மதிப்பெண் பெற்றா இவ்வளவு.
அது ஒரு பத்து லட்சத்தை நிதிக்குழுவினர் கமிட்டியினர் இணைந்து வந்து தலைமை ஆசிரியர் அவர்களிடம் ஒப்படைக்கிறார்கள். நாளைக்கு வங்கி கணக்குக்கு அது போகும். வாங்க, பத்து லட்சம் ரூபாய்.